நேயர்களுக்கு அன்பு வணக்கம். அறிவியல், ஜோதிடம், ஆன்மீகம் என்ற தொடரின் அடுத்த பகுதி, அதாவது இந்து மதத்தின் தெய்வங்களில் முதன்மை கடவுள் சிவன். அந்த சிவன் பார்வதி திருமணம் இமயமலையில் நடந்தது என்று ஒரு புராண கதை உண்டு. அந்த புராண கதையில் இமயமலை எப்படி உருவானது என்பதை அந்த கதை, அந்த புராண அறிவியல் நமக்கு சொல்லுகிறது. ஆனால் இன்று வரையில் அந்த கதையின் பின்னணியில் இமயமலை உருவான கதைதான் இருக்கிறது என்பது உலகளவில் இன்னும் யாருக்கும் தெரியாது. அதை அப்படியே மாற்றி கொண்டு வந்து விட்டார்கள். இப்போது அந்த உண்மை தெரியாத காரணத்தால் தான் இயற்கை பேரிடர்கள் வரும் பொழுது என்ன காரணம் என்று தெரியாமல் தலையை சொரிந்து கொள்கிறார்கள். அந்த அளவுக்கு நம்முடைய அறிவியல் வேறு திசையில் சென்று விட்டது. அந்த கதையில், புராணத்தில் சிவன் பார்வதி திருமணம் நடந்த பொழுது பூமியின் வடதுருவம் கீழே தாழ்ந்தது என்று ஒரு குறிப்பு. பூமியினுடைய வடதுருவம் கீழே சாய்ந்து விட்டால் திசைகள் மாறிவிடுமே, இதை என்ன செய்வது என்பதற்காக சிவபெருமான் அகஸ்தியர், அதாவது குருமுனி என்று சொல்லப்படுகின்ற அகஸ்தியர் என்று ஒரு முனிவரை அழைத்து, நீங்கள் தென் திசைக்கு செல்லுங்கள், பூமி சமநிலை அடையும், அப்பொழுது நான் இந்த திருமண கோலத்தில் அங்கே வந்து காட்சி கொடுக்கிறேன் என்று சிவபெருமான் சொல்லி அனுப்பிவிட்டார். குருமுனி இமயமலையிலிருந்து வந்து கொண்டிருக்கிறார். வழியிலே விந்திய மலைன்னு ஒரு மலை, அதாவது இமயமலை என்று ஒன்று உருவாவதற்கு முன்பு உருவான மலை விந்திய மலை. அந்த மலை இமயமலைக்கு ஏறக்குறைய சம உயரமுடையது. அந்த அளவுக்கு உயரமான மலை.
அந்த மலை அகத்தியரை தெற்கே போக விடாமல் தடுக்கிறது என்றும், அந்த மலையின் கர்வத்தை அடக்கிவிட்டு அகத்தியர் தென் திசைக்கு சென்றார் என்றும் புராணங்கள் கூறுகின்றன. அதாவது புராணங்களில் சொல்லப்பட்டிருக்கின்ற குருமுனி அகஸ்தியர் என்பவர் வேறு, இப்பொழுது வைத்திய நூல்கள், சாஸ்திரங்கள், ஜோதிட சாஸ்திரங்கள் போன்ற பல விஷயங்களை, ரசவாதம் உள்பட பல நூல்களை எழுதிய அகஸ்திய முனிவர்கள் பிற்காலத்தில் வந்தவர்கள். இவர்கள் ஒரே ஒருவர் அல்ல. அதாவது காலத்துக்கு ஏற்ப வேறு வேறு காலங்களில் பல அகஸ்தியர்கள் வாழ்ந்திருக்கிறார்கள். அகஸ்தியர் என்பதை பெயராக வைத்து கொண்டு பல பேர் வாழ்ந்திருக்கிறார்கள். ஆகையினால் இங்கே நான் சொல்லுகின்ற இந்த புராண காலத்து அகஸ்தியரும் இந்த அகஸ்தியரும் ஒருவர் அல்ல. எனவே நாம் புராண காலத்து அகஸ்தியரின் பின்னால் உள்ள அறிவியல் என்ன என்பதை பார்ப்போம். இங்கே அகஸ்தியர் பூமியை சமநிலைப்படுத்தினார் என்பது புராணம். நான் சொல்வது, பூமி ஒரு முறை சாய்ந்தது திரும்ப சமநிலைக்கு வரவே இல்லை. அதாவது இன்று 23.5 பாகை சாய்ந்திருக்கிறது என்று பள்ளிக்கூடங்களில் எல்லோரும் படிக்கிறோம். அப்படி ஒரு முறை சாய்ந்த பூமி மீண்டும் மேலே வரவே இல்லை, சமநிலைக்கு வந்ததே இல்லை. அப்படி என்றால் அகஸ்தியர் அதை சமன்படுத்தினார் என்பது எப்படி? ஒன்று. இரண்டாவது, பூமியின் பூமத்திய ரேகையின் வடக்கு கோளத்தில் மட்டுமே உள்ளது இந்தியா. அகஸ்தியர் அந்த பூமத்திய ரேகைக்கு வடக்கே தான் இருக்கிறார். இமயமலை, பொதிகை மலை, மற்ற எல்லா மலைகளும் ஏறக்குறைய பூமத்திய ரேகைக்கு வடக்கில் மட்டுமே இருக்கின்றன. அப்படி வடக்கில் இருந்து கொண்டு வடக்கு எப்படி மேலே எழும்பும்? அதாவது தெற்கே போய் எங்கிருந்து சமநிலைப்படுத்த முடியும்? இதுதான் இப்போது நம் சிந்தனைக்குரிய கேள்வி. அதாவது அறிவியல் சிந்தனையை தூண்டுவதற்காகத்தான் இதை கொடுக்கிறோமே தவிர, இதன் மூலம் நாம் தெய்வ கருத்துக்களை எதிர்க்கவில்லை, மாற்று கருத்துக்களை புகுத்தவில்லை. அதாவது நம் முன்னோர்கள் சொன்ன அறிவியலை நாம் விட்டுவிட்டு அதை வேறு யாரோ சொல்லுகிற பொழுது அதற்கு கைதட்டி கொண்டிருக்கிறோம், வரவேற்பு கொடுக்கிறோம். அதாவது ஒரிஜினல் மாறி போய் டூப்ளிகேட் இப்போது நடைமுறையில் இருக்கிறது. இந்த உண்மையை மட்டும்தான் இந்த வீடியோக்களின் மூலம் சொல்லி கொண்டிருக்கிறோம். அதாவது ஏறக்குறைய புராண காலத்துக்கு சற்று 2000-3000 ஆண்டுகளுக்கு முன்பே இந்த பூமி சாய்ந்திருக்கிறது என்பதை தீர்மானமாக சொல்லிவிட்டார்கள். ஏன் சாய்ந்தது? பூமியின் வடக்கு கோளம் எடை அதிகமாக இருக்கிறது, தெற்கு கோளம் எடை குறைவு. தெற்கு கோளம் கடல் பள்ளம், பூமியினுடைய மண் பகுதி குறைவு. எனவே தெற்கே எடை குறைவாகவும் வடக்கே எடை அதிகமாகவும் உள்ள பூமி கீழே தாழ்ந்து வருகிறது. அது அன்று மட்டுமல்ல, இன்றும் சாய்ந்து கொண்டிருக்கிறது, இன்னும் சாய இருக்கிறது. ஒவ்வொரு அளவுக்கு, அதாவது வேகமாக சாயாது, ஒரு சின்ன சின்ன அளவு, அரை பாகை கால் பாகை என்று கீழே தாழ்ந்து கொண்டிருக்கிறது. இந்த சாய்வு நிலை இன்னும் எதிர்காலத்தில் அதிகரிக்கும். அப்படி அதிகரிக்கும் பொழுது பூமியின் நிலை எப்படி இருக்கும் என்பதுதான். அதாவது ஆதி முதலில் ஏறக்குறைய வடக்கும் தெற்கும் சமநிலையில் இருந்து தெற்கு பகுதி தாழ ஆரம்பித்து சில மாற்றங்கள், பருவ மாற்றங்கள் ஏற்பட்டன. இந்த அடிப்படையில்தான் இந்த கதை சொல்லப்பட்டது. அதாவது பூமியின் வடக்கு பகுதி தாழ்ந்திருக்கிறது என்பதை இப்போது அடையாளம் காட்டக்கூடிய அமைப்பு என்ன அப்படி என்றால், வடதுருவம் என்று ஒரு நட்சத்திரம் உண்டு. இன்றும் மாலுமிகளுக்கு திசை காட்டும் கருவியாக வடதுருவம் இருக்கிறது. வடதுருவ நட்சத்திரம். வடதுருவத்தில் சப்தரிஷி மண்டலம் என்றெல்லாம் இருக்கிறது. இந்த மற்ற நட்சத்திரங்கள் கிழக்கே உதயமாகி மேற்கே சென்று மறைந்துவிடும், அதன் பிறகு மறுநாள் வரும். ஆனால் துருவ நட்சத்திரம் என்பது எல்லா நாட்களிலும் ஏறக்குறைய அந்த வடதிசையிலேயே இருக்கும். ஆனால் அந்த துருவ நட்சத்திரம் கூட ஒரு 6 மாதங்கள் பூமியின் அடிவாரத்தில், வடக்கு அடிவானத்தில் தெரியும். மற்றொரு 6 மாதங்கள் பூமியின் அடிவானத்திலிருந்து மேலே தெரியும். இந்த துருவ நட்சத்திரம் கீழே மேலே அசைவதால் அங்கிருந்து, அதாவது திருவாதிரை நட்சத்திரத்திற்கு நேர் தெற்கே பூமியை விட்டு தள்ளி, அதாவது வானமண்டலத்தின் தென்பகுதியில் ஒரு நட்சத்திரத்துக்கு அகஸ்தியர் என்று பெயரிட்டிருக்கிறார்கள். அந்த அகஸ்தியர் தென் திசையில் இருந்தார். அந்த அகஸ்தியர் நட்சத்திரம் எப்பொழுது விந்திய மலைக்கு மேலே, அதாவது இமயமலையில் இருப்பவர்களுக்கு அகஸ்தியர் நட்சத்திரம் மறைக்காமல் தெரிகிறதோ அப்போது பூமி தென்பகுதி மேலே இருக்கிறது என்று அர்த்தம். இந்த 23.5 பகுதி சாய்ந்தபடியே சுற்றி வரும் பூமி ஒரு நேரத்தில் மேலே வருவது போலவும் கீழே போவது போலவும் சின்ன சின்ன மாயங்கள், தோற்ற மாயங்கள். அதாவது சாய்ந்த பூமி அப்படியே தான் இருக்க அந்த மாற்றங்கள். ஏனென்றால் இந்த தட்சிணாயனம் உத்தராயணம் என்று சொல்லக்கூடிய சூரியன் தெற்கே செல்லுகிறது வடக்கே செல்லுகிறது என்று சொல்லுகிறார்களே, அந்த நிலையை இந்த சாய்வு நிலைதான் தீர்மானிக்கிறது. பூமி சூரிய மண்டலத்தை சுற்றி வரும் பொழுது வடக்கே இருந்து தெற்கே செல்லும் பொழுது சூரியன் வடக்கே செல்லும். அதே போல் தெற்கிலிருந்து வடக்கே செல்லும் பொழுது சூரியன் தெற்கே செல்லும். இந்த அயன சயன பாதையை வைத்துதான் பூமி வடதுருவம் கீழே சாய்ந்திருக்கிறது. அது 6 மாதங்களுக்கு ஒரு முறை மேலும் கீழுமாக சாய்ந்து தெரிகிறது என்பதை ஏறக்குறைய 20,000 ஆண்டுகளுக்கு முன்பு கண்டுபிடித்தார்கள். இப்பொழுது அகஸ்தியர் என்பது தெற்கே உள்ள ஒரு நட்சத்திரம். அந்த நட்சத்திரம் இமயமலையினால் மறைக்கப்படாமல் தெரிந்தால் அப்போது பூமியினுடைய தென்பகுதி சற்று மேலே வந்திருக்கிறது என்பது அதன் பொருள். இப்படி பூமியினுடைய வடக்கு தெற்கு அசைவை அகஸ்தியர் நட்சத்திரத்தை வைத்து அளந்தார்கள் என்பதுதான் இந்த அகஸ்தியர் என்ற கதாபாத்திரத்தின் அறிவியல்.
அதே போல் சாய்ந்த பூமி சாய்ந்தபடி தான் இருக்கிறது. இதற்கும் அகத்தியருக்கும் அந்த சம்பந்தம் இல்லை. அதாவது இந்த நட்சத்திரம் பார்வைக்கு, அதாவது வடக்கிருந்து சூரியன் சந்திரன் மற்றவர்களுடைய பார்வைக்கு தெரியும் பொழுது, அது இன்னும் விளக்கமாக சொல்ல வேண்டும் என்றால், ஆனி மாதத்தில் வடக்கே இருக்கின்ற சூரியன் சந்திரன் மார்கழி மாதத்தில் தெற்கே சென்றுவிடும். அப்போது தெற்கே செல்லுகிற பொழுது புவியீர்ப்பு விசைய மேல்நோக்கு விசை இடம் மாறி வடக்கில் இருந்த மேல்நோக்கு விசை இப்பொழுது தெற்கே இருக்கும். அதனால் வடக்கு பகுதியை மேலே இழுத்த கோள்கள் இப்பொழுது தெற்கு பகுதியை மேலே இழுக்கும். இந்த இரண்டுக்கும் இடையில் அந்த சாய்வு நிலை அச்சிலே ஏற்படக்கூடிய வடக்கு தெற்கு சாய்வு என்பது இந்த ஆனி மாதமும் மார்கழி மாதமும் நடக்கிறது. அந்த ஆனி மாதத்தை சிவபெருமானுடைய திருமண காலமாகவும் மார்கழி மாதம் என்பதை சிவபெருமானின் தரிசன காலமாகவும் அதை இன்று வரை கொண்டாடி கொண்டிருக்கிறோம். இதுதான் அகத்தியர் என்கிற கதாபாத்திரத்தின் மூலம் பெரியோர்கள் நமக்கு சொன்ன அறிவியல். நன்றி, வணக்கம். திருமழிசை அறிவியல் ஜோதிட நிலையம், ஜோதிட குரு சு செம்பையா. நன்றி.